வணக்கம், இது உங்கள் Tamil Star சேனல். பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம். இளம் வயதில் மாரடைப்பு வரப்போகுதுன்னா இந்த நான்கு அறிகுறிகள் நமது உடலில் தென்படும். அது என்ன என்பதை பற்றி முன்பே அறிந்து தெரிந்து கொள்ளலாம் வாங்க. முன்பெல்லாம் இதய நோய்கள் வயதானவர்களுக்குத்தான் அதிகமாக பாதிக்கப்பட்டது. ஆனால் சமீப காலமாக சிறு வயதினருக்கிடையே அதிகமாக மாரடைப்பு காணப்படுகின்றது. இதுவரை உலகம் முழுவதும் புற்றுநோயால் தான் அதிகமானோர் பாதித்து வந்தார்கள். ஆனால் சமீப காலமாக புற்றுநோயை மிஞ்சும் வகையில் மாரடைப்பால் ஒவ்வொரு நாளும் அதிகமானோர் இறந்து வருகின்றார்கள். அதுவும் இளம் வயதினரே தான் பலர் மரணமடைந்து வருகின்றார்கள். உலக சுகாதார நிறுவனம் உலகம் முழுவதும் அதிக இறப்புக்கு மாரடைப்புத்தான் முக்கிய காரணம் என்று கூறப்படுகின்றது. இந்த மாரடைப்பு ஆரோக்கியமற்ற வாழ்க்கை முறை மற்றும் உணவு பழக்க வழக்கங்கள் ஆகியவற்றால் தான் ஒவ்வொருவருக்கும் இந்த மாரடைப்பு வருவதற்கான முக்கிய காரணமாக பங்களிக்கின்றது. அதாவது நமது உடலில் மாரடைப்பு ஒருவருக்கு வரப்போகின்றது என்றால் சில நாட்கள், வாரங்கள் மற்றும் மாதங்களுக்கு முன்பே இந்த அறிகுறிகள் தெரிவதற்கு முழு காரணமாக உள்ளது என்று நிபுணர்கள் கூறுகின்றார்கள். அந்த அறிகுறிகள் என்ன என்பதை பற்றி பார்க்கலாம். இந்த அறிகுறிகளை ஒருவர் கவனித்து மருத்துவரை அணுகி சிகிச்சை மேற்கொண்டால் மாரடைப்பால் மரணம் ஏற்படுவதை தடுக்கலாம். இளம் வயதினர் மற்றும் ஃபிட்டாக இருப்பவர்களுக்கு மாரடைப்பு வரப்போகின்றது என்றால் ஒரு வாரத்திற்கு முன்பே தெரியும். சில ஆரம்பகால அறிகுறிகள் என்ன என்பதை பற்றி பார்க்கலாம். அதிகமான வியர்வை. ஒருவருக்கு வழக்கத்தை விட அதிகமான வியர்தல், எந்த ஒரு வேலையும் செய்யாமல் அதிகமாக மூச்சு திணறல் ஏற்படுதல், அது வரவிருக்கும் மாரடைப்பின் ஆரம்பகால எச்சரிக்கையாக அறிகுறியாக இருக்கலாம். எனவே இந்த அறிகுறிகளை சந்தித்தால் அதை சாதாரணமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளாமல் உடனே கவனம் செலுத்த வேண்டும். அடுத்ததாக கழுத்து மற்றும் தோள்பட்டை வலி. இளம் வயது பெண்கள் காரணமின்றி கழுத்து மற்றும் தோள்பட்டையில் வலியை அதிகம் சந்தித்தால் அதை சாரண சாதாரணமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஏனென்றால் பெண்களுக்கு மாரடைப்பின் போது நெஞ்சு வலியை விட கழுத்து, தாடை, தோள் பகுதி போன்ற இடங்களில்தான் அதிகமாக வலிகள் சந்தித்து நேரிடும்.
நெஞ்சு இறக்கம். திடீரென்று நெஞ்சு பகுதியில் வலி அல்லது இறக்கத்தை சந்தித்தால் அதை சாதாரணமாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டாம். அதுவும் மாரடைப்பின் ஆரம்பகால அறிகுறியாக இருக்கலாம். அடுத்ததாக கையில் கூர்மையான வலி. நிறைய பேர் கைகளில் கூர்மையான வலிகளை அனுபவிக்கின்றார்கள். ஆனால் சில சமயங்கள் இந்த வலி பொறுத்து கொள்ள முடியாத அளவுக்கு தீவிரமாக இருந்தால் அதை நீங்கள் அசால்ட்டாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதுவும் கைகளில் வலி தொடங்கி அந்த வலி தாடை, கழுத்து வரை பரவினால் அது வரவிருக்கும் மாரடைப்புக்கான ஆரம்பகால எச்சரிக்கைக்கான அறிகுறியாக இருக்கலாம். அடுத்தபடியாக இதயத்தை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கான சில வழிகள் என்ன என்பதை பற்றி பார்க்கலாம். இதயம் ஆரோக்கியமாக இருக்க வேண்டுமென்றால் தினமும் உடற்பயிற்சியில் ஈடுபடுங்கள். உடல் எடையை ஆரோக்கியமான அளவில் பராமரியுங்கள். மது பழக்கம் மற்றும் புகைப்பழக்கங்கள் இருந்தால் அதை கைவிட்டு விடுங்கள். முக்கியமாக தினமும் ஏழு அல்லது எட்டு மணி வரை நமக்கு தூக்கம் கட்டாயமாக தேவைப்படுகின்றது. இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதில் உணவுகளுக்கு முக்கிய பங்கை வகிக்கின்றன. அதற்கு பழங்கள், காய்கறிகள், முழு தானியங்கள் போன்றவற்றை அதிகம் உட்கொள்ள வேண்டும். அதோடு புரோட்டீன் உணவுகள், நட்ஸ், ஆலிவ் ஆயில் போன்றவற்றை அதிகம் உணவில் சேர்க்க வேண்டும். நீரை நீங்கள் அதிகமாக குடிக்க வேண்டும். உப்பு மற்றும் சர்க்கரை நிறைந்த உணவுகள், எண்ணெயில் பொரித்த உணவுகளை போன்றவற்றை தவிர்ப்பது மிகவும் நல்லது. மன அழுத்தம் ஒருவரது இதய ஆரோக்கியத்தை பலமாக்கும் என்பதால் மன அழுத்தம் ஏற்படாமல் இருக்க யோகா, தியானம் போன்றவற்றை தினமும் தவறாமல் மேற்கொள்ள வேண்டும். இது போன்ற நீங்கள் சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.